அனைவருக்கும் காலை வணக்கம். நண்பர்கள் அனைவருக்கும், தோழிகள் அனைவருக்கும் காலை வணக்கம். நான் வந்து முக்கியமாக நான் வந்து யூடியூப்பை பற்றி ஒன்று சொல்ல போகிறேன். என்னன்னு கேட்டிங்களா, யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டால் நமக்கு வந்து பணம் வந்துடும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் நாம் வந்து யூடியூப்பு ஆரம்பித்தோம். ஆனால் நானும் அந்த எண்ணத்தில் தான் ஆரம்பித்தேன். எனக்கு பார்த்தீங்களா, மொபைல் வாங்க கூட காசு கிடையாது, நெட்டு போட கூட காசு கிடையாது. அவ்வளோ அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு யூடியூப்பில் வந்து எப்படியாச்சும் ஒன்று வீடியோ போட்டு நாம் வந்து சம்பாதிக்கணுங்கிற எண்ணத்தோடு தான் நான் வந்து யூடியூப்குள்ளே வந்தேன். அது வந்து ஒரு டார்கெட் வச்சுருந்தாங்க. என்னென்னா 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் டைம் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாக்கா நமக்கு வந்து யூடியூப் மூலமாக பணம் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் வச்சுருந்தாங்க. நான் என்னான்ட்டுனா, நானும் வீடியோலாம் நிறையா போட்டேன். நிறையா வியூஸ் எல்லாம் போச்சு. 100 வந்துச்சு, 2000 வந்துச்சு, 30,000, 40,000, 1,00,000 கூட வியூஸ் எல்லாம் போச்சு. சரி, நமக்கு வந்து நல்லா வியூஸ் எல்லாம் போகுது, நாம் வந்து யூடியூப்பில் பணம் சம்பாதிக்க போகிறோம் அப்படின்னு ஒரு ரொம்ப சந்தோஷத்தில் இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, 1000 சப்ஸ்கிரைபும் 4000 வாட்ச் டைமும் என்னது வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சரி, நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம், மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணலாம், மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணால் நமக்கு வந்து பணம் வந்துடும் அப்படின்னு ஒரு சந்தோஷமாக நான் வந்து மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணேன். அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, அங்கே ரீயூஸ்டு கண்டென்ட், ரிப்பீட்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மானிட்டேஷன் ஆகலை. சரி, திரும்பவும் நம்ம வீடியோவெலாம் புதுசாக போட்டு நாம் திரும்ப மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் திரும்ப அந்த மானிட்டேஷன் கேன்சல் ஆயிடுச்சு. சரி ஆயிடுச்சு விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் வந்து புது புது வீடியோவாக போட்டேன். மறுபடியும் புது வீடியோ போட்டு திரும்பவும் 1000 சப்ஸ்கிரைபு 4000 வாட்ச் டைமு திரும்பவும் வந்துருச்சு. திரும்பவும் நான் வந்து மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து 30 நாள் சொல்லியிருந்தாங்களா, 30 நாள் முடிஞ்ச பின்னாடி திரும்பவும் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணேன். திரும்ப மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ணது ரீயூஸ்டு கண்டென்ட்டு அப்படின்னு மட்டும் திரும்பவும் மானிட்டேஷன் வந்து கேன்சல் ஆயிடுச்சு. திரும்பவும் கேன்சல் ஆயிடுச்சுன்னு மனசு வந்து ரொம்ப கஷ்டம். இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டோம், இதுக்காக வந்து மொபைல்லாம் புதுசு நம்ம வாங்கினோம். அது மட்டும் இல்லாமல் நெட் பேலன்ஸ் எல்லாம் ரொம்ப கடன் வாங்கி வாங்கி நான் யூடியூப்புக்காக நிறையா செலவு பண்ணிட்டேன்.
ஃபோன் வாங்கினது. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, ஒரு நாளைக்கு நெட் பேலன்ஸு 69 ரூபா. இது மாதிரி நான் கடன் வாங்கி வாங்கி நெட்டெல்லாம் போட்டுட்டேன். திரும்பவும் நான் வந்து மானிடேஷனுக்கு அப்ளை பண்ணேன்னா ரீயூஸ்டு கண்டென்ட்டுன்னு மறுபடியும் எனக்கு வந்து மானிடேஷன் ஆகலை. திரும்ப என்ன பண்ணுறதுன்னா, என்னோடய ஓன் கண்டென்ட், அதாவது என்னோடய பேஸ் காட்டி என்னோடய ஷார்ட்ஸு இது மாதிரி மறுபடியும் வீடியோ போட்டிருக்கேன். திரும்ப என்ன ஆயிடுச்சுன்னா 90 நாள் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு வந்து 30 நாள் இருந்தது, ரெண்டாவது 90 நாள் சொல்லியிருக்காங்க. 90 நாள் கழித்து திரும்பவும் மானிடேஷன் பண்ணி திரும்பவும் கேன்சல் ஆயிடுச்சு. திரும்ப இன்னும் மறுபடியும் 90 நாள் சொல்கிறாங்க. நானும் வந்து 1 இயர் ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போட்டிருக்கேங்க. நைட்டெல்லாம் தூங்குறது கூட கிடையாது. நைட்டு பகல் எல்லாம் வந்து யூடியூப்பு யூடியூப்புன்னு என்னோடய மைண்டு ஃபுல்லாக யூடியூப்லேயே இதாயிடுச்சு. வேறு எந்த வேலையுமே செய்ய முடியல. நம்ம வந்து ஏதோ ஒரு வேலை செய்யலாம், அந்த வேலைக்கு போகலாம் அப்படின்னா முன்ன நான் செஞ்சிட்ருந்த வேலை கூட இப்போ வந்து இந்த எந்த வேலையிலையுமே என்னோடய மைண்டு வந்து போக மாட்டேங்குது. ஏன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வீடியோ போட்டோம், நமக்கு வந்து யூடியூப் மூலமாக ஒரு வருமானம் கிடைக்கும், நம்ம யூடியூப்பில் எப்படியாச்சும் வின் பண்ணணும், யூடியூப் மூலமாக பணம் வாங்கியே தீரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய குறிக்கோள். நாங்கள் வந்து ஏதோ கஷ்டப்படுற குடும்பங்க. வசதி வாய்ப்பு இது மாதிரி இருந்தால் கூட நம்ம எப்படியாச்சும் ஒன்று பொழைச்சிக்கலாமே அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் எங்கள் குடும்பம்லாம் பார்த்திங்களா ரொம்ப ஏழ்மையான குடும்பம், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். எங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருமானம் கிடையாது, வேலையும் எதுவும் கிடைக்கல, என் வாழ்க்கையும் சரியாக அமையலை, கஷ்டமான சூழ்நிலை, கஷ்டமான வாழ்க்கை. பிள்ளைங்க 2 இருக்காங்க. அந்த பிள்ளைங்களை எப்படியாச்சும் படிக்க வச்சு ஏதோ ஒரு வேலைக்கு அனுப்பணும் அப்படிங்கிறது தான் எய்ம். சரி, எப்படியாச்சும் ஒன்று நம்ம யூடியூப்பில் பணம் சம்பாதிக்கலாமேன்னு பார்த்தா இது ரீயூஸ்டு கண்டென்ட், ரிப்பீட்டு கண்டென்ட்டுன்ட்டு இது மாதிரி ப்ராப்ளம் வருது. நான் வந்து யூடியூப் ஆரம்பிச்சுட்டு நம்ம வந்து ஏமாந்துருவோமோ, இனிமேல் நம்மளுக்கு எந்த வருமானமும் வராதா அப்படின்னு நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, எனக்கு வந்து ஆதரவு கொடுத்த சப்ஸ்கிரைபர் இப்போ 3000 சப்ஸ்கிரைபருக்கு மேலே வந்திருக்கு. எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுற அனைத்து உள்ளங்களுக்கும் நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப ரொம்ப நான்லாம் நன்றி கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப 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 thank you.
நீங்கள்லாம் எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நான் வந்து யூடியூப்பில் வின் பண்ணி மானிட்டேஷன் கிடச்சி நானும் வந்து ஒரு சம்பளம் வாங்க முடியும், ஒரு வருமானம் பண்ண முடியும். அதுக்கு வந்து மக்களாகிய நீங்கள் தான் எனக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணணும், முயற்சி பண்ணணும். உங்களால் மட்டும்தான் முடியும். ஏதோ எனக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் எல்லாம் உங்களை சப்ஸ்கிரைபர் தான் முழுக்க முழுக்க நம்பியிருக்கிறேன். எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் திரும்பவும் மானிடேஷனுக்கு அப்ளை பண்ணுறேன். எனக்கு திரும்பவும் வாட்ச் டைம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்னும் நான் ஒரு 200 வாட்ச் டைம் கம்ப்ளீட் பண்ணால் இந்த இயர், அதாவது நான் வந்து ஜனவரியில் தான் ஆரம்பித்தேன் போன இயர். அதே மாதிரி இப்போ இந்த இயரில் ஜனவரிக்குள்ளே நான் வந்து மானிடேஷன் வாங்கணும். அதுக்கெல்லாம் நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் உங்களால் மட்டும்தாங்க முடியும். சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா நான் வந்து யூடியூப்பில் பணம் சம்பாதிக்காமல் போயிடுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் பட்ட கஷ்டமும் வீண் போயிடும். நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த மொபைல் வாங்கின அமௌண்ட் கூட கட்ட முடியாத அளவுக்கு நான்லாம் கஷ்டப்பட்டுட்ருக்கேன். யூடியூப்பில் பணம் வரும், நாம் இதெல்லாம் அடைச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நான் யூடியூப்பு ஆரம்பிச்சிட்டேன். ஆரம்பிச்சுட்டு இப்போ வந்து யூடியூப் வேணாம் அப்படின்னு சொல்லி வெளியிலையும் போக முடியல. வெளியில் போனால் இப்படியெல்லாம் இப்போ நடிச்சிட்டு யூடியூப்புக்கு போனால் ஒன்றும் இல்லாமல் வந்துட்டாளே அப்படின்னு சொல்லி கேவலமாக பேசுவாங்களேன்ட்டு வெளியிலையும் எதுவும் போக முடியல. அதனால் மக்களாகிய நீங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லோரும் எனக்கு வந்து உதவி பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், thank you.